முகமது கோர் இந்தியாவிலே ஆட்சி செய்கிறார். முதன் முதலாக நாட்டின் ஒரு மன்னர் இரண்டு கிராமங்களை அருட்கொடைக்காக இரண்டு கிராமங்களை தருகிறார். இது வக்பினுடைய அடுத்த கட்டம். அதற்கடுத்து சுல்தான்களுடைய ஆட்சி. எண்ணி பாருங்கள், எண்ணற்ற கிராமங்களை வக்புக்கு அவர்கள் கொடையாக கொடுக்கின்றார்கள். இதிலிருந்து தொடங்கிய வக்பை நம்மளை ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் பிடிக்க போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வக்பு மசோதாவை அவர்கள் கொண்டு வந்தார்கள். எந்த ஒரு திருத்தம் இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஆங்கிலேயர்களே இந்த வக்பு சட்டத்தை வகுத்தார்கள் என்கிறது இது வரலாறு. அதற்கு பின்னால் நாடு சுதந்திரம் அடைகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே சட்டத்தை இந்த நாடு முழுவதும் உருவாக்குகிறார். ஐம்பத்தி ஐந்தில் வக்புக்கென்று சதி சட்டம் உருவாக்கப்படுகிறது. இந்த வக்பில் சொல்லக்கூடியவற்றில் சிலவற்றை நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். நபிகள் பெருமானார் மூன்று ஈகையை பற்றி சொல்லுகிறார். அவற்றில் ஒன்று கட்டாய ஈகை, இன்னொன்று பிறருக்கு ஈகை, மூன்றாவதாக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் முடிவில்லாத ஈகை. இஸ்லாம் மார்க்கத்தை தழுவக்கூடியவர்கள் இந்த முடிவில்லாத ஈகையிலே எண்ணற்ற பணிகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நபிகள் சொன்ன பணிகளை நாம் ஆறாக பிரித்துக் கொள்ளலாம். அந்த ஆறில் மூன்றாவது இடத்தில் இந்த வக்பினுடைய ஈகை வருகிறது. ஆகவே தாய்மார்களே, இஸ்லாம் சொந்தங்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய நபிகள் பெருமானாரிடமிருந்து உருவாகிய இந்த ஈகை என்பது நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் வரை இது தொடர்கிறது. இவரை நாம் ஒவ்வொன்றாக சொல்லி வந்தால் பின்னாலே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக அழகாக சொன்னார். ஐம்பத்தி ஐந்துக்கு பின்னால் மூன்று முறை வக்பு திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிறது. அந்த வக்பு திருத்தத்தில் எந்த ஒரு மாற்றமும், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பில்லாத திருத்தங்களை கடந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைய ஒன்றியத்தில் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய பாசிச பாஜக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வக்பு திருத்த சட்டத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இந்திய கூட்டணியை உருவாக்கிய ஒப்பற்ற தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்றத்திலே கடுமையான எதிர்ப்பை உருவாக்கிறார்கள். வேற வழியே இல்லாமல் மேலவை குழுவுக்கு கொண்டு போகிறார்கள். இந்த குழுவிலே நம்முடைய சார்பாக, ஏன் இந்திய கூட்டணி சார்பாக பங்கு பெற்றவர்கள் இரண்டே ரெண்டு உறுப்பினர்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் ராஜா அவர்களும், நம்முடைய மேலவையினுடைய உறுப்பினர், புதுக்கோட்டையினுடைய மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர் அப்துல்லா ரெண்டு பேரும் தான் இதில் இடம்பெறுகிறார்கள். இது எல்லாமே ஐவாஸ் மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இந்த விவாதம் வருகிறது. விவாதம் வருகிற பொழுது பல்வேறு ஆதாரங்களை நம்முடைய இந்திய கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக தெளிவாக எடுத்து வைக்கின்றார்கள். அவையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மசோதாவை அவர்கள் கொண்டு வருவதற்கு முன்னால் நாற்பத்தி நாலு மசோதாக்களை திருத்தம் செய்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பாசிசாக்கள் எப்பொழுதும் ஒரு பகுதியிலே ஒரு சமுதாயத்தை பிரிவினைவாதம் செய்து அவர்கள் ஆட்சியை பிடிப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாற்பத்தி நாலு திருத்தங்களிலே எனக்கு முன்னால் பேசிய பல்வேறு நம்முடைய தோழர்கள் எல்லாம் சுட்டிக்காட்டினார்கள். அவற்றில் நான் ஒன்றை சுட்டிக்காட்ட வேண்டும் நினைக்கின்றேன். வக்பில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்கிறார்கள் என்று.